பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல செவிகள் தீரக்கட்டும் வார்த்தை வளப்பெற இதயம் தீரக்கட்டும் அண்பு வளப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும் இறைவாழ்வாதிடுவோம் மார்க்கு எட்டு இரண்டு நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன் அன்பு என்னும் நீரூற்றிலிருந்து வருவது பரிவு அன்பை முழுமை செய்வது பரிவு மனிதனை மனிதனாக்குவது பரிவு கடவுளின் உள்ளத்தை காட்டுவது அவர் நம் மீது கொண்டுள்ள பரிவு அன்பு செய்வதும் செய்யப்படுவதும் ஒரு விதத்தில் சுயநலமாய் இருக்கலாம் ஆனால் பரிவு கொள்வது என்பது முற்றிலும் பிற நல அக்கறை தேவையில் இருப்போரின் தேவைகளை உணர்ந்து கொண்டு உதவும் உணர்வுக்கு பெயர் பரிவு அன்பில் சுயநலம் கலந்து விட்டதால் பரிவு இருக்கும் இடம் தெரியாது மறைந்து விட்டது பேசி சிரிப்பதல்ல அன்பு உறவு பேச முடியாத வார்த்தைகளை புரிந்து கொள்வது உணர்ந்து கொள்வது உதவுவது அன்பு உறவு உடன் இருப்போரை உற்று பார்க்க தெரிந்திருந்தால் சிரிப்பில் மறைந்திருக்கும் சோக ரேகை தெரியும் இதயத்தில் பரிவு என்னும் ஈரமுள்ள உணர்வு ஊற்றெடுக்கும் மேலோட்டமான பார்வை ஆழமான புரிதலை தராது அக்கறையோடு அடுத்தவரை பார்த்தால் அடுத்தவர்கள் அந்நியராய் தெரிய மாட்டார்கள் நாமும் வெறும் இயந்திரமாய் இருக்க மாட்டோம் நாமச்சபம் இயேசுவே சீன தேசத்தின் மீது பரிவு கொள்ளும் இயேசுவே சீன தேசத்தின் மீது பரிவு கொள்ளும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவளப்படியே வழிநடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதையும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவையானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை மது திரு நம் என்லகில் நிறைவேறுவது போல வநுலகிலும் நிறைவேறுகள் எங்கள் அங்காட உணவை எங்களுக்கு தாலும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பொற்றங்களை மண்ணி எங்களை சோதனைக்கு உட்படுத்தே

உடனே பெண்களும் பேரு பெற்ற நீடைய திரு வயிற்று கலியுமான அருளப்பெற்றவர்